திருவள்ளூர் அடுத்த இறையாமங்கலம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ திருவளர்நாயகி சமேத அருள்மிகு சற்குணநாதர் திருக்கோவிலில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் இறையாமங்கலம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ திருவளர்நாயகி சமேத அருள்மிகு சற்குணநாதர் திருக்கோவிலில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கணபதி ஓமம், லக்ஷ்மி ஓமம், நவகிரக ஓமம், கோ பூஜை, ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கரிவலம், விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, குத்வங்கிரஹணம், அங்குரார்ப்பணம், ரக்ஷபந்தனம், கும்ப அலங்காரம், எஜமான சங்கல்பம், முதல் கால யாக பூஜை ஆரம்பம், பூர்ணாகுதி, மகா தீபாராதனை, பிரசாதம் விநியோகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜை ஆரம்பம், சூரிய பூஜை, துவாரா பூஜை, வேதிக அர்ச்சனை, தம்பதிய சங்கல்பம், நாடி சந்தானம், திரவியஹாகுதி, மகா பூர்ணாகுதி நடந்தேறின. பின்னர் நடைபெற்ற முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடம் மற்றும் கலசங்கள் புறப்பாடு நிகழ்ச்சியும் கோபுர கும்பாபிஷேக நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அப்பொழுது பக்தர்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. பக்தர்கள் அரோகரா அரோகரா என கோஷமிட்டனர். நிகழ்ச்சியில் இறையாமங்கலம் மற்றும் அதனை சுற்றி உள்ள கிராமங்களை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அம்மன் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியின் அருள் பெற்றனர். அதனைத் தொடர்ந்து எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி அபிஷேகம், தீபாராதனை நிகழ்ச்சியும் தீர்த்த பிரசாதமும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழுவினர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகம், கிராம பொதுமக்கள் மற்றும் செய்திருந்தனர்.
நம்ம இளையபாளையத்திலே உமிழ்ந்து கொண்ட அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி திருவரம்பிகா சமேத சத்குருநாதர் ஆலயத்தில் பரிவாரம தேவ தெய்வமா இருக்கக்கூடிய விநாயக பெருமாள் சிவசுப்பிரமணியேஸ்வரிக்கு மகா.
நடைபெற்றது. அவர்களுக்கு மூர்த்திகள் வாரி
திருப்பி புடி.
ஓம் சுமனோகராய நம, சதுர்வர்ணாய நம, பஞ்சவர்ணாய நம, பிரஜாபதியே நம, அர்ப்பதயே நம, வித்யர்ப்பாய நம, சர்வீகர்ப்பாய நம, விஸ்வரே நம, பரமேஸ்வராய நம, வேதகர்ப்பாய நம, ராஸ்தாய நம, புலிந்தகண்ணபட்யே நம, சந்தூதாய நம.
चतुर्भुजे चन्द्रकलावतंशे कुचोन्नते कुङ्कुमनागसोणि पुण्ड्रेक्षुपाशाङ्कुशपुष्पबाणा हस्ते नमस्ते जगदेकमातः।
இந்தாப்பா, இதையும் கொடுத்துருப்பா. அக்ஷத புஷ்பம். எல்லாரும் தருவாரு.